நடந்த அாவித்திருக்கிறோம் ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நிலைமை வந்து இன்று காலையில் இருந்தே நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் கரூர் மாநகரம் முழுவதுமே மாவட்டம் முழுவதுமே நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அவங்களுடைய உடலெல்லாம் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறது அவருடைய மொத்தமாக அருவுறள் மட்டும்தான் நம்ம கேட்குறோம் மருத்துவமனை கொண்ட கிராயம் பார்க்கும் பொழுது ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு கேடயமாக தன்னை பணிபுடைத்துக் கொண்ட ஆட்டோ டிரைவர் நெருவர்கள் அடிப்பட்டப்படுகிறது ஓம்கார்ட் அக்கா அவங்க அடிபட்டு பண்ணுறதுக்காக எத்தனையோ பேர் தனக்கு பிடித்த யாரோ ஒருவரை பார்க்க வேண்டும் ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு வந்தவங்க அவங்க அடிபட்டு தமிழகத்துல இதற்கு முன்பு இதுபோல் நடந்ததில்லை இனி நடக்கக்கூடாது எங்களின் அளவுக்கு இந்த நிகழ்வு என நம்ம எல்லோரையும் வெறும் சோகத்தில் ஆழ்த்தி அது மட்டும் இல்ல காயமடைந்தவங்க எல்லாமே ஐம்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்டவன் எங்களுடைய வேண்டுதல் அதே நேரத்துல இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்லை அவர்களுக்கு நாம் எல்லோரும் குடியிருப்பு வேண்டும் அரசாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக நிறுத்த வேண்டும் கோரிக்கை அதனால்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் மாநில தலைவரான நைனார் நாகேந்திரன் அவர் பற்றி நான் தொலைபேசிக்கிறோமா தான் சொன்னேன் இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு பத்து நாளுக்கு அவர்களுடைய இடத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவெடுத்துள்ளோம் காயமடைஞ்சவங்களும் வேகமாக குணமடைந்து வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து யாராவது மருத்துவ உதவி தேவைப்பட்டால் ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி தேவைப்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்வதாக தீர்மானம் செய்திருக்கிறோம் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு இடமாக நாற்பது பேர் நம்முடைய மாவட்ட தலைவர் செந்தில்நாதன் அவர்கள் இருக்கிறாங்க முன்னாள் மாவட்ட தலைவர் வந்து சிவசாமி அவர்கள் முக்கியமான அவர்கள் இருக்கிறாங்க முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கந்தசாமி ஐயா அவர்கள் எல்லோரும் நம்மளோடு இருக்கிறாங்க அவங்க எல்லோரும் ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அவங்களை வந்து ஆறுதல் சொல்ல இருக்கின்றோம் காசோலையை வழங்கியிருக்கின்றோம் இந்த நேரத்தில் இந்த துயரமான சம்பவம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் கூட கரூரை நோக்கி திரும்ப பார்க்க வேண்டியிருக்கிறது எல்லோரும் உங்களுடைய வேண்டுதல்

இந்த பல தவறுகள் பல தொடருபடிகள் நடந்திருக்கு ஒன்று எனக்கு எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்த கொடுக்குறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவங்க டிப்ளை பண்ணுறோமா க்ரௌடு சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ணுறமான்னு கேட்டிங்கன்னா இல்லை தமிழகத்தில் நீங்கள் பாருங்க கள்ளக்குறிச்சியில் ஆரம்பித்த மரணத்தை பாருங்கள் அறுபத்தி நாலு பேர் தாண்டி கூனி ஓனாண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஐந்து பேர் வரிசையா அந்த கிரௌடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்தில் ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் அதனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசின் மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவர்களுடைய கடமை சரியான நடைமுறையாக பர்மிஷனே கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு வேலுசாமி போறதை பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு ஒரு சின்ன ஒரு சந்தை அங்கே வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது எனக்கு ஒரு தெரியல தமிழக வெற்றி கொடுத்த பர்மிஷன் இருக்கிற காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் அதை அழைச்சிருந்தாங்க அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டுருக்குறாங்க அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்யும் அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேர் பந்தோபஸ்தான் ஐநூறு பேர் ஐநூறு பேரில் இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு கார்டு வண்டிகள் உட்கார்ந்துருந்தவங்க இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கொண்டிருக்காங்க ஒரு வண்டியில் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்காந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளை பண்ணணும் பண்ணுறது அதையே செய்யாமல் இன்னைக்கு ஐநூறுன்னு மனுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கன்னா டிராஃபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லான் ஆர்டர் போலீஸ் இருந்தாங்களா இல்லை அவங்கள ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலேயே முன்னூறு பேர் போயிருப்பாங்க அதனால் இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளை பண்ணிட்டு என்ன ஒரு கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க மூன்றாவது இது பெரிய இழுபறி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி இந்த லாண்டுக்கு போய் பார்க்கறாங்க அங்கே போய் பார்க்குறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசித்தது ஏன்னா உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலுச்சம்பரத்துல எந்த வழி இருக்குதுன்னா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யாரை சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளிய கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷன் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையாக போகும் என்ன செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டையர் ஜஸ்டிஸை போட்டுட்டோம் கண்துடைப்புக்கு எதோ நடத்துறது தேவையே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்தெட்டு சொல்லுவாங்க சார் ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுத்தாதின்னு ஆயிரத்தெட்டு சொல்லுவாங்க இங்கே கொடுங்க அந்த கொடுங்கம்மா அது கேட்கறக்க ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டு ஒரு பம்மாசோலை பண்ணிட்டு இருக்காருன்னா சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியால பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசு ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங் ஆகும் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அந்த நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகவில்லை ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்குறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் அதனால தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்கு ஆண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்றாரு இஷ்யூ நடந்து பின்பு வருவதற்கு முதலமைச்சரா இல்ல ரிவியூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்ல கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் சென்னையில இருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் நயினார் அண்ணன் சொன்ன கருத்துல நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்னைக்கு இந்த கூட்டத்தை ரொம்ப சரி பண்ணணும் அதுங்க வந்து ஒன் மேன் ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம் ரிட்டைர் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி கேட்கணும் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சேங்ஷனை வித்து தான் பண்றாரு ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்துக்கு சிபிஐ கொடுக்குறார் அஜித் குமார் கேஸ் அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும் அந்த கூட்டத்தில் யாராவது பிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌடு ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணித்து யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருக்கா நீங்க கேட்ட கேள்வி டிவிக்கு மதுரை போட்டு போயிருக்காங்க உண்மையா பொய்யா நியாயமா நியாயம் இல்லை தெரியாது போட்டு பார்க்க ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயத்தை செருத்து வீசுறாங்க ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தானே செருப்பு வீசுவோம் செருப்பு எப்படி வீசலாம் ஏன் கரண்ட் இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேலை கடைசியாக என்னுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்குலாம் வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க கிராமத்து பகுதியில் மக்கள் வருவாங்க ஒரு சினிமா ஸ்டாரை பார்க்க கிராமத்திலிருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாங்கும்பொழுது மக்கள் எல்லோரும் வரத்தான் செய்வாங்க குழந்தை குட்டி கூட்டிட்டு வருவாங்க அது வீக்கே வந்த குழந்தை கூட்டிட்டு மாட்டாங்க திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ குழந்தை டியூஷனுக்கு போகும் படிக்கும் நீங்க வீக்கெண்ட்ல சனிக்கிழமை வச்சா குழந்தை எடுத்துட்டு தான் மக்கள் வர செய்வாங்க ஏன்னா ஒரு தூண்டு பார்ப்போமே ஒரு கூட்டத்தை குழந்தை காட்டுவோமே ஒரு தலைவனை காட்டுவோமே சினிமா ஸ்டார் காட்டுவோம் அதனால் விஜய் அவர்களை போன்றவர்கள் இதெல்லாம் யோசிக்கணும் இதெல்லாம் யோசிச்சு அவர் யாருமே எந்த ஒரு தலைவரும் என்னுடைய கூட்டத்தில் யாராச்சும் இறங்கணும்னு யாரும் மாட்டாங்க விஜய்க்கும் அது போன்ற மனம் வரமாட்டேன் கிடையாது அவரும் மக்களை பார்க்கணும்னு ஆசையோட தான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்க்கணும்னு ஆசையோட வந்திருக்கணும் அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதான் நம்மகிட்ட அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா இப்போ பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருக்காங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யாரு யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் அவர்கள் உணரும் ஆனால் இப்ப இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாற்ற வீக்கெண்ட் கான்செப்ட வெளியே வாங்க ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லை மக்களுக்கு உபத்திரம் கொடுக்க கூடாதுக்காக வீக்கெண்ட்ல போற ஏன்னா நாயகன் தான் வீக்கெண்ட்ல போனா தான் கூட்டம் ஒரு வீக்கெண்ட்ல போனா தான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்ட்ல போனா பெண்கள் வருவாங்க எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக கூட்டம் பிரச்சனை அவர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லீங்க ஆராய்ந்து தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரத்தா சொல்லி அதனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்தில் எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ விஜய் மேல குற்றம் சாட்டோம் விஜய் தான் அரசு அரசு இங்கை பொறுத்தவரை தரகர் வேலை செய்ய விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும் வர மக்களுக்கு பாதுகாப்பு அந்த வேலையை அரசு செய்யல விஜய் அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதி இல்லை வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு கொடுக்கல அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சிகள் நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்து வருகிறார்கள் அதனால் அரசு வெற்றி தலை குனியனும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கும் சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்துல இருப்பார் அதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் காரணம் பண்ண வேண்டாம் இதிலிருந்து மீண்டும் வரணும் தலைவன் அதை தாண்டிதான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிறுத்தணும் நிறுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் நிற்பார்கள் நம்பிக்கை இருக்கு மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவப்பை பார்க்கணும் இந்த வீக் எண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வரவை அவாய்ட் பண்ணணும் அதே போல் கடைசியாக பெற்றோர்கள் ஆனால் நாம் ஒரு வளர்ந்த மாநிலங்கள் இது நேரடியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன நானும் பயணிஞ்சு சொல்கிறாங்க நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியாவில் நம்பர் ரெண்டாவது இடத்துல மஹாராஷ்ட்ரா படித்தவர்கள் அதிகமாக இருந்த சிறிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாங்கண்ணா இருக்குது விஜய் காரில் போகும்போது பைக்கில் நூறு பேர் போகிறாங்க சொத்தை பார்க்குறாங்க என்னென்ன இருக்குது அப்பா அம்மாக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்க எல்லாம் வீட்டுல தங்க எல்லாரும் கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க அதனால எதற்காக இப்படி ஒரு மேல தொங்குறது கோயில் மேல நிற்கிறது மசூதி மேல நிற்கிறது சர்ச்சு மேல நிற்கிறது டான்ஸ்வோபா மேல நிற்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் போய் அடையிறீங்க இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க ரெண்டு பேர் என்ன தான் பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்போ நூறு ஸ்கொயர் மீட்டர்னா ஆயிரத்தி ஸ்கொயர் மீட்டர் எத்தனை பேர் நிற்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்று நடக்காமல் என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்கன்னு யாரும் என்ன சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்கிறாங்க உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் மட்டும்தான் உங்களை இழந்துட்டால் அவங்களுக்கு அந்த லைஃப் டைம் நீங்க போய் பாருங்க டிவியில பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க அங்க போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சதுக்கு எதுக்காக பைக்ல தொடர்ச்சி என்ன நீங்க கீழே விழுந்தா யாருக்கு பிரச்சனை மற்றவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாவுக்கு நீங்க மட்டும்தான் அம்மாக்கு நீங்க பண்ணிருந்தா அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு நான் ரொம்ப மனமூவா ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாதுங்க கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போகாது அரசியல் கட்சி பாரதைதாரந்தா கட்சி நாங்களும் மாநாடு போகிறோம் பாதுகாப்பாக இருக்கு விஸ்தாரமாக இருக்கு அங்கே போய் நிற்கலான்னா வாங்க வராது டிவியில் பாருங்க தொலைபேசியில் கேளுங்க நியூஸ் பேப்பரை படிங்க என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியமாக தமிழ்நாட்டில் இதுதான் இருக்கணும் சற்பு இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டில் ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தலைக்கு நிற்கிறோம்

மூன்று மணியிலிருந்து பத்து மணினா எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷன் கொடுக்குறீங்க இன்னைக்கு விஜய் அவங்க லேட்டாக வந்தாங்கிறது முக்கியம் கிடையாது வேணும் அனுமதி கடிதத்திலேயே மூன்றிலிருந்து பத்து வரையில் இருக்கு அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் ஆனால் விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பார்க்குறாங்க போகிறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்ட்ரிக் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்தில் தலைவர் வரலையா போக விடாதீங்க

குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்குறது ஒரு பெரிய விஜயை பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்கள் எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பதில் போடாது அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணாங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துகிறோம் ஒரு அரசியல் தலைவர் போய் தான் ஆகும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் என்று மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பலை தவறு நடந்திருக்கிறோம் எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரையை இன்னும் சேஃபா பண்ணணும் அப்படிங்கிறது எங்க வேண்டுகோள் தூத்துக்குடி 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 துப்பாக்கி சூடுல அந்த நியமிச்ச ஒரு நபர் ஆணையம் அறிக்கைப்படி இது வரைக்கும் கூட நடவடிக்கை எடுக்கல ஆனா இந்த ஒரு நபர் ஆணையம் எப்படி எனக்கு இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்க நம்பிக்கை இல்லை ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு முதலமைச்சர் அதுலேயே ஓரவஞ்சகம் இருக்கு நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டும் இல்லை எல்லாம் நல்லவங்க தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் எனக்கு இந்த நீதிபதி தான் வேணும் இவங்களை தான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பார்க்கிறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியல இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீஃப் ஜஸ்டிஸ் எழுதுங்க ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தால் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால் அந்த ஒரு நபர் ஆணையத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ்ட் பார்க்கணும் ரூட் காஸ்ட் கீழே யார் வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள இந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவரம் ஆகுதுன்னா எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கணும் அதை கண்டுபிடிச்சா தான் அந்த கிரௌடு எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணும் மாப் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அஜித் குமார் கேஸில் நெஞ்ச நிமித்தி சிபிஐ கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இறந்துருக்காங்க ஏன் நெஞ்ச நிமித்தி ஏன் கொடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் ஒரே மதிப்பு அதனால் உடனடியாக சிபிஐ கொடுங்க அதுல வரட்டும் ஒரு பக்கம் டிவி கே ஹைகோர்ட்டுக்கு போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்கு இத்தனை சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதுல யார் தப்பு பண்ணாங்க தெரிந்திருக்கிறது எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேல ஏன் எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யார் ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில்

அண்ணா பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய தேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுக்கலாம் ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்ணோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு கூட்டேஜ பாக்குறோம் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க பாம்ப் ஸ்கோட வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டி இல்லையா எங்கே ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வண்டிகள் உட்கார்ந்துருப்பாங்க போலீஸ் வண்டிகள் அவங்க என்ன புரிய வச்சுருக்காங்க அதனால் அவர்கள் பம்மாற்றி வேலை செய்கிறாங்க இரண்டாவது பத்திரிகை என்பவர் கேள்வி கேட்டீங்க அண்ணே முதல்ல கேட்ட இடத்தை கொடுக்காம ஏன் இந்த இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லணும் நீங்கள் இடத்த நீங்கள் கொடுத்துருக்கணும் கொடுக்கல அப்படின்னா இப்போ எதிர்கட்சி தலைவர் அவருக்கும் இந்த கொடுத்தோம் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேர் ஒரே இடத்துல பண்ணுறாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா இளைஞர்கள் வர்றாங்க எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது இளைஞர் அன்கண்ட்ரோலபிள் இளைஞர் அவ்வளோ பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்கே கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்கே மேலே நிற்கிறாங்க அங்கே நிற்கிறாங்க அதனால் இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்ந்து மட்டும் இல்லை என்பிஎல் நேஷனல் போலீஸ் அகாடமியில் மாப் சைக்காலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சு தான் அதிகாரி வந்திருக்கிறாங்க படிக்காம எங்கள் ஐபிஎஸ்ஸாக வந்திருக்கிறாங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளும் அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அது அரசியல் பேச மாட்டேன் என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசணும் முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்ணுறாங்கன்னா எந்த ஆங்கிளில் பண்ண போகிறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போகிறாங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போட்டோம் திரும்ப அதே கேள்வி கேட்கணும் ஒரு டிஜிபின்னு போட்டால் அத்தனைக்கும் அதிகாரம் இருக்கும் பொறுப்பு டிஜிபி அவர் யார்த்த பேசுகிறாரு ஒரு டிஜிபின்னு போட்டது தானே கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட்டு கொடுத்தோன்னே மாற்றிடுவார் அப்போ பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரவுண்டில் இருக்கும் நீங்கள் டிஜிபி ஏன் போடுங்க ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் ஏன் போடுங்க அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு நான் முதலமைச்சர் நான் வேகமாக வந்தேன் நான் பேசுனேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க சரி வர நீங்கள் கையாளுங்க சரி விஜய் வந்தனால நடந்துச்சுங்கிறீங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏரோ ஷோ விஜய் இங்கே வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இறந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்கே இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் இறந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் அங்கே போனாரா உங்களுக்கு கிரௌடை கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்ரு ஃபெயில் கிரௌடு மேனேஜ்மெண்ட் லான் ஆர்டர் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லா ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல அவங்க விஜய் மேல நான் வச்ச குற்றச்சாட்டு என்னுடைய குற்றச்சாட்டு மற்றபடி விஜய் தான் ஏத்துக்க மாட்டேன் விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான உரிமை இருக்கு எடப்பாடி என்ன உரிமை வரலாம் ஆயிரம் பேர் வரலாம் ஒரு லட்சம் மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் தான் காரணம் ஏத்துக்கவே மாட்டார் விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அவங்க பண்ணணும் அதை பண்ண

இவங்கெல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டாங்க வெளியும் கிரௌட் இருந்தாங்க ஆனால் நம் நாமும் பாதுகாப்பா இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பா இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன் சனிக்கிழமை வீக் இருந்து எல்லாமே பேசிட்டு ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட் ஆனால் ஆனா பிரிகாஷனரி மெஷர்ல டிஎன்இபி கட் பண்றாங்க ஏன்னா டிரான்ஸ்பார் மேல ஏறாங்க அடந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போறதுக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் எங்க தான் போகும் அதனால் இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான முறையில் அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிர்களுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணுன்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது சார் இது ஆறு மாவட்டங்கள் தான் வச்சிருக்கேன் சார் பெரம்பூர் மாவட்டத்தில் வந்து ஏன்னா பெரம்பலூரே டேஞ்சர் பெரம்பலூரே இட் வாஸ் வெரி க்ளோஸ் டு டேஞ்சர் ஆனால் பெரம்பலூர் நல்ல வேலை அன்றைக்கி அசம்பாவிதம் நடக்கல நானும் டிவியை பார்ப்பேன் அந்த வீடியோவை பார்ப்பேன் ஓரளவுக்கு முன்னால் காவல்துறை அதிகாரிங்கிற மொழியை பார்க்க முடியும் பெரம்பலூர் வாஸ் பேஞ்சிரம் அன்னைக்கு ஏதோ கடவுளுடைய இதை கம்பு அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற ஒரு திருவாரூரில் விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேறு அதே இடத்துல பாரேஜா தான் கட்சியும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூரில் வேலுச்சாமிபுரத்தினுடைய ரோடு இஸ் அன்ஃபில் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்ஃபில் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் நேர்த்துக்கான இடங்கினாங்க அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேருக்கு தான் இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு உடற்படிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய மணி தான் பிரச்சனையோ தவிர விஜய் அவர்கள் பிரச்சனை பிரச்சனையில்ல அவருக்கு உரிமை இருக்குது யார் வேண்டும் அளவில் நெக்கி விளவன் முடியலை உணவுக்கு உழவுகளை என்ன சாளித்தானே என்ன சாளிச்சாங்கன்னு சொல்லுங்கள் கள்ளக்குறிச்சியில் டிஎன் கேட்டார் போய் விற்கிறாங்க என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரும் பேர் நாங்க போட்டால் பண்ணல இந்திய நேரம் போஸ்ட் எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை அவங்க சொல்கிறாங்க மூணு மணி வந்து மக்கள் சேராங்க சரி மூணு மணிக்கு உளவுத்துறை தூங்கிச்சா அஞ்சு மணிக்கு தூங்கிச்சா ஏழு மணிக்கு தூங்கிச்சா ரெண்டாயிரம் பேர் வந்துட்டாங்க பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க இன்னும் கொஞ்சம் போலீஸ் போஸ்ட் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட்டுக்கு போகிறாங்க அப்போ உளவுத்துறை என்ன செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி ஏடிஜிபியினுடைய வேலை தான் உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற துறையாக மாறிடுச்சு முதலமைச்சர்